நம்ம இன்றைக்கி வந்து கருப்பு உளுந்து அடை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கருப்பு உளுந்து தோலோடு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்துக்கு உள்ளது. அதுக்கு வந்து ஒரு 3/4 டம்ளர், ஒரு டம்ளர் உளுந்து, அரை டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சு வச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்கள், இது ஊறுறதுக்கு நிறைய நேரம் ஆகும். அதனால் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த ஊற வச்ச உளுந்தை இது மிக்சியில் போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சிடணும். இதோடையே வந்து மிளகு ஜீரகம் போட்டுக்குவோம். நல்ல கொழுந்தாக பறித்த கருவேப்பிலை, நல்லா ரொம்ப முத்துனதாக இல்லாமல் பாருங்கள், நல்லா கொழுந்தாக இருக்கும் பார்த்தீங்களா. இதை போட்டு இது பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எவ்வளோ கருவேப்பிலை வேணாலும் நம்ம போட்டுக்கிறலாம். இது ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாசனையும் அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி நம்ம இட்லி தோசைன்னு நம்ம அரிசியிலே செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம இது பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம மிளகாய் ஒரு 5 மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். இதை காம்பு எடுத்துட்டு நம்ம இதோட போட்டு நம்ம அரைச்சிருவோம். நம்ம மிளகு வேறு போட்டிருக்கோம், அதனால் இது கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை தேங்காய் போடணும். தேங்காயும் போட்டு தேங்காய் இன்னும் இருக்குது, அதோட போட்டுக்கிறோம். இதை முதல் அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம கருவேப்பிலை, மிளகாய், மிளகு, ஜீரகம் எல்லாமே அரைச்சதை வந்து கொண்டாந்தாச்சு. இதெல்லாம் தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிறணும். இன்னும் இருக்கிற இதுகளையும் நம்ம போட்டுருவோம். போட்டு இதையும் அதே மாதிரி அரைச்சிருவோம். நம்ம தட்டுற அளவுக்கு நம்ம கரெக்டாக தண்ணி எல்லாம் இது பண்ணி வச்சாச்சு. நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதில் நம்ம வந்து தேங்காய் போட்டுக்குவோம். தேங்காய் வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி, ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் வாயில் கொஞ்சம் நல்லா வர்ற மாதிரிக்கு கொஞ்சம் போட்டுக்குவோம். இதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். இப்போது நம்ம அடுப்பில் இப்போ ஒரு ஃபேன் வச்சுக்குவோம். நல்லா சூடான உடனே ஆயில் போட்டுக்குவோம். மொத்தம் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கிறோம், அப்புறம் நிறையா போடுவோம். நம்ம எல்லாம் உப்பு எல்லாமே கலந்து வச்சதை பாருங்கள், இவ்வளவு இதாக இவ்வளவு தண்ணியாக, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. உருட்டும் போது நம்ம இப்படி வச்சு கையில் லேசாக தண்ணி தொட்டுட்டு அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம தட்ட வேண்டியதுதான். பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ மெல்லிசாக நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு தட்டினாலும் தட்டலாம், இல்லை டைரெக்டாகவும் இந்த மாதிரி தட்டலாம். பாருங்க, அவ்வளோதான். இது மேலே நல்லா நம்ம தடவி விட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துக்கிறோம். இது கொஞ்சம் நல்லா எண்ணெயிலேயே வேகிற மாதிரி இப்போ கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்குவோம். இது எண்ணெயிலையும் பொரிச்சு எடுத்தால் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை வியாதிக்காரவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள், பொம்பளை பிள்ளைகள், பெண்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப நல்ல நார் சத்துகள் நிறையா இருக்கிறதுனால இது ரொம்ப நல்ல ஒரு உணவு. இது கட்டாயம் வந்து எல்லோரும் ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ மார்னிங் டிஃபனாவோ நம்ம வந்து எல்லாம் எப்படி வேணாலும் நம்ம வந்து சாப்பிடலாம். எப்படினாலும் வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. வயசானவங்களுக்கு எலும்புகளுக்கு ரொம்ப வலுவூட்டும் இது. பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா சிம்லையே வச்சு இது பண்ணோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். இதை வந்து வேணும்னா இதில் முருங்கைக்கீரை போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சு தோசையாக ஊற்றிடலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம வந்து கீழே பிரட்டி போட்டு பார்ப்போம். நல்லா அமுக்கி விட்டுட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக நல்லா ஆயிலில் நல்லா வெந்து ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். இது நல்லா வேகட்டும். கொஞ்சம் நல்லா செவக்க நல்லா இது பண்ணி எடுத்து கொஞ்சம் சிம்லையே வச்சு நல்லா பண்ணோம்னா ரொம்ப நல்லா வரும். இப்போது நல்லா ஆயில் போட்டு நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா பண்ணோம்னா பெரிய தோசை கலர்னால நான் 2 இது போட்டிருக்கேன். நீங்களே இதே மாதிரி பண்ணுங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா வேகட்டும். அவ்வளோதான். இதே மாதிரி அப்படி பெரட்டி பெரட்டி நம்ம போட்டு எடுத்தோம்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், சூப்பராக பண்ணியாச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக உள்ளர நல்லா பாருங்களேன், நல்லா மேலே வந்து நல்ல கிரிப்பாகவும் உள்ளர நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.